ஓம் ஈஸ்வரா குருதேவா.
பக்தி என்பது எதிலேயுமே பொருதலாம். இப்ப நான் கறி சாப்பிட்டுட்டே இருக்கிறேன்னா அந்த கறி மேல பக்தி இருக்கு. நான் நல்ல சோறு சாப்பிட்றேன் அப்படின்னு சொன்னா அது மேல பக்தி வந்துடுது, அதுதான் சாப்பிட்றேங்கிறது. இதே மாதிரிதான் ஞானிகளால் காட்டப்பட்ட நிலைகள், அதாவது மகரிஷிகளால் உணர்த்தப்பட்ட நிலையை ஞானிகளால் வெளிப்படுத்தப்படுகின்றது. அரசனால் பக்தி என்ற நிலைகள் மதங்களாக உருவாக்கினாலும் அதில் பக்தி நல்ல ஒழுக்கங்களை கடைபிடிக்க செய்கின்றது. இன்று பெண்கள் கோலமிடுகிறார் என்றால் அந்த கோலத்தின் தன்மை நாம் எத்தனை அழகாக நாம் அதை வர்ணிக்க வேண்டும் என்ற நிலைகள் தவறில்லாதபடி அழகாக இந்த உணர்வை செலுத்தி கோலம் போடுறாங்க. அவங்க போட நாம் போட்ட முடியுமோ? ஆகையினாலே இது ஒவ்வொரு புள்ளிக்கும் ஒவ்வொன்று இணைத்து இது எவ்வாறு அழக அழகுபடுத்துகின்றமோ இதை போல மனிதனின் வாழ்க்கையில் ஒரு புள்ளி, ஒரு கோபம், ஒரு வெறுப்பு, ஒரு சாந்தம் என்ற நிலைகள் எத்தனையோ புள்ளிகள் உண்டு. ஆக இவை அனைத்தும் அலங்காரமாக எடுத்து போடுவதற்கும் அதான் மனதை பொறுமைப்படுத்தி அது பக்தி கொண்டு அதை கோலமிடுவதும் அந்த நிலை. அதே சமயம் மார்கழி மாதங்கள் எடுத்துக்கொண்டால் காலையில் எழுந்தவுடனே ஆக நாம் உடலை, அதாவது சூரிய ஒளிக்கு முன் நாம் எழுந்து நாம் உடலை துப்புரவு செய்து நாம் வீட்டு வாசலை மெழுகி சுத்தப்படுத்துகின்றோம். இது எதுக்குன்னா வீட்டு வாசலை மட்டுமல்ல, நமது வீடு உடல், நம்முடைய வாசல் ஆன்மா, இதை தூய்மைப்படுத்த வேண்டும் என்பதற்குத்தான் இதை உணர்த்தி இது பக்தி. ஆக நாம் உடலை தூய்மைப்படுத்துவது போல உணர்வை தூய்மைப்படுத்த வேண்டும் என்ற நிலைக்கு நாம் இதை வாசப்படி தூய்மைப்படுத்துகின்றோம். அதே போல அந்த தூய்மைப்படுத்தும் உணர்வுகள் மற்றவர்கள் தீமையான நிலைகள் செய்தாலும் அந்த தீமையை நமக்குள் வராது தூய்மைப்படுத்த வேண்டும். இதெல்லாம் அடிக்கடி நினைவுபடுத்துவது இது பக்தி. ஆக இதை போல பக்தி மார்க்கங்களில் இப்போ நான் பொட்டு வைக்காம இருக்கிறேன், என்னை பார்க்கும்போது ஏதோ ஒரு விவகாரமா தெரியும். பொட்டு வச்சுட்டு வந்து பார்த்துட்டு பொட்டு வைக்காம இருந்தாங்கன்னா அவங்கள பார்க்கும்போதே சங்கடமா இருக்கும். ஏனென்றால் எதை பற்றி கொண்டாரோ அதனின் உணர்வின் தன்மை கொண்டு அங்கு அழகுபடுத்துகின்றது. ஒருத்தரை பொட்டு வச்சுட்டு வந்து பார்த்துட்டு அப்புறம் பொட்டு வைக்காம பார்த்தா அது சரியா தெரியாது. பொட்டு வைப்பதில் தப்பு இல்லை, பொட்டு வைக்கும்போது எப்படி வைக்க வேண்டும் என்று உணர்வு வேண்டும். ஆக பொட்டு வைக்கப்படும் போது நாம் எதை வைக்க வேண்டும்? இன்றைய வாழ்க்கையில் நமது மனம் தூய்மையா இருக்க வேண்டும். என்னை பார்ப்போருக்கும் மனம் மகிழ்ச்சி வேண்டும். என்னை பார்ப்போருக்கெல்லாம் அந்த இனிமை பெற வேண்டும். என் சொல் எல்லோரையும் இனிமைப்படுத்த வேண்டும். ஆக என்னை பார்ப்போரெல்லாம் குடும்பங்கள் நலம் பெற வேண்டும் என்ற இந்த நிலை இது பொட்டு வைக்கணும். தொட்டு வைக்கும்போது இந்த நிலைகளை பொட்டு வைக்கணும்.
இது பக்தி மார்க்கங்களில் நினைவுபடுத்தினால் இப்ப வேற ஒண்ணும் இல்லை. அவசரமா போனோம்னா முகத்தை கழுவிட்டு ரெண்டு பொட்டை வச்சுக்கிறோம். இப்ப அழகுபடுத்துறதுக்கு தான் பிளாஸ்டிக்ல வந்துருச்சு. ஆக இதை போல அன்றைய நிலைகளில் ஞானிகளால் சில நிலைகள் பக்தி மார்க்கங்கள் தீமைகள் வரினும் அத்தகைய தீமையான உணர்வுகள் வராதபடி அதுல சிவப்பு கலக்கப்படும் போது அதுல ஒரு விதமான பச்சளை இதுகளை சேர்ப்பார்கள். ஆக அந்த பச்சளை நிலைகள் சேர்த்து சிவப்பா மாற்றுவார்கள். அந்த சிவப்பை மாற்றி அந்த உணர்வின் தன்மை பொட்டாக வைத்தால் இந்த உணர்வின் தன்மை கவரப்படும் போதெல்லாம் இங்கே தூய்மைப்படுத்தி கொண்டிருக்கும். இது மகரிஷிகளால் உணர்த்தப்பட்ட இந்த நிலைகள். ஆக இப்ப வியாபாரத்துக்கு எத்தனை வேணாலும் குங்கும கலர் கலரா வருது. சேலைக்கு தகுந்த கலர், சேலைக்கு தகுந்த டோலக், சேலைக்கு தகுந்த ரவிக்கை அப்படிங்கிற நிலைகளை இது அழகுபடுத்தும் நிலை வருதே தவிர, ஆக அந்த ஞானிகள் காட்டி நாம் மனதை அழகுபடுத்த அன்றை பொட்டு வைத்தது இல்லை. ஆக இதையெல்லாம் பொட்டு வைப்பது தப்பு இல்லை. ஆனா பொட்டு வைக்கும்போது நினைப்பு எதுவாக இருக்க வேண்டும் என்றுதான் முதன்மை. ஏனென்றால் உணர்வின் தன்மை எது நினைவாகின்றதோ சுவாசித்த உணர்வுகள் அலைகள் படர்கின்றது கைகளிலே. ஆனால் அந்த அலைகள் தடர போகும்போது இது கரண்ட், இது மத்திய நிலைகள், இது வேறு. ஆக இந்த உணர்வின் தன்மை மையமாக்கப்படும் போது இதனுடைய பாம்பு வர விஷம். ஆக இதனின் தன்மை அணுகியிருக்கும் போது சாந்தம். ஆக நினைவின் அலைகளை இங்கே வைக்க வேண்டும் இதன் முறையாக.